ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எதிர்நீச்சல் குடும்பத்தில் குணசேகரன் இப்போ பக்காவாக பிளான் போடுறாரு. அந்த வீட்டு பெண்களை, வீட்டை விட்டு வெளியே போன பெண்களை மறுபடியும் வீட்டுக்கு கொண்டு வந்துட்டாரு. அதுக்கு பின்னாடி அவர் மிகப்பெரிய நாடகத்தை போட்டார். அதாவது ஊருக்காரங்களை வச்சு தன்னை அசிங்கப்படுத்தி, தன் குடும்பத்தை அசிங்கப்படுத்தி, அந்த வீட்டு பெண்கள் கண்ணு முன்னாடியே இது நடக்க ஒரு நாடகத்தை போட்டு, ச்சே இந்த வீட்டை விட்டு வெளியே வந்ததால் நம்ம குடும்பத்துக்கு பயங்கர அவமானம் வந்து சேருது, நம்மளை பகடக்காயாக வச்சு இவங்களை இந்த வீட்டு ஆம்பளைங்களை நீங்கள் சாரியை கட்டிக்க வேண்டியதானே, சேலை கட்டிட்டு வாங்க, மீசையை மலிச்சிட்டு வாங்கன்னு சொல்கிறாங்களேன்னு சொல்லி அந்த வீட்டு பெண்களே மனசு இறங்கி போயிட்டாங்க. ஒரு கட்டத்தில் விஷாலட்சம்மா மருந்து குடிச்சதால இப்போது அந்த வீட்டு பெண்கள்லாம் ஏன் அத்தை இப்படி பண்ணுனீங்க, நாங்கள் எங்களுடைய கொள்கைக்காக தானே வெளியே போனோம், நீங்கள் இப்படி பண்ணீங்களே இந்த வீட்டில் முடக்கி போடுறீங்களே, உங்களுக்கு நியாயமா அப்படின்னு சொல்லி அவங்க அத்தை விசாலட்சம்மாவை பயங்கரமாக திட்டினாங்க. இருந்தாலும் இனிமேல் இந்த வீட்டை விட்டு வெளியே போக மாட்டோம், நீங்கள் இது போல் தற்கொலை பண்ணிக்கிறதுக்கான எந்த முயற்சியும் எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி தான் நான் அந்த வீட்டு பெண்கள் 4 பேருமே இப்போ குணசேகரன் வீட்டில் முடங்கி கிடக்குறாங்க. ஆனால் அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க, நாம் இனிமே எப்படியுமே வெளியே போயிடலாம், இவங்களுக்காக பரிதாபப்பட்டு நம்ம வந்து இங்கே உட்காந்துருக்கோம், நாம நினச்சா நாளைக்கே கூட வீட்டை விட்டு வெளியே போகலான்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கு இனிமேல் வாய்ப்பே கிடையாது. ஏன்னா குணசேகரன் அவங்கவுங்க வீட்டுக்காரங்களை வச்சு உங்கள் பொண்டாட்டிகளுக்கு தேவையானதை செய்யுங்கப்பா, உங்கள் பொண்டாட்டி பேச்சை கேளுங்க, உங்கள் பொண்டாட்டிக்கு மதிப்பு கொடுங்கன்னு சொல்லி அவர் சென்டிமெண்ட்டாக அவங்க தம்பிகளை வச்சு அவங்கவுங்க மனைவியை லாக் பண்ணியிருக்காரு. இதனால அந்த வீட்டு பெண்களும் நம்ம புருஷன் மேலே நியாயம் இருக்குது, நம்ம ஏன் இந்த வீட்டை விட்டு வெளியே போனோம், நம்ம குணசேகரனுக்கு அடிமையாக இருக்கக்கூடாது, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி இப்போதைக்கு அந்த வீட்டு பெண்கள்லாம் தன்னுடைய புருஷனோட மகுடிக்கு மயங்கி அந்த வீட்டிலே லாக் ஆகி கிடக்குறாங்க. இதனால தர்ஷினி பாப்பா கூட பயங்கர டென்ஷன் ஆனாங்க. என்னம்மா ஆவுனா புரட்சி பேசுனீங்க, வெளியே ஓடுனீங்க, இப்போ மறுபடியும் அவங்க ஒரு நாடகத்தை போட்டாங்க, உங்க வீட்டுக்காரங்களாம் உங்க மேல அன்பா இருக்க மாதிரி நடிக்கிறாங்க, அதை நம்பிக்கிட்டு நீங்க மறுபடியும் இந்த வீட்டில் லாக் ஆகி கிடக்குறீங்களே, இப்போ பார்த்தா கிச்சன்ல வேலை செய்றீங்க, மறுபடியும் பாத்ரூம் கழுவுறீங்க, இதெல்லாம் நியாயமா அப்படின்னு சொல்லி தர்ஷினியை வந்து அவங்க அம்மாவை திட்டிட்டு இருக்காங்க. இருந்தாலும் அவங்க எல்லாம் சொல்றாங்க, இங்க பாருமா, குடும்பத்தில் ஒரு பெண்ணுக்கு சுயமரியாதை ரொம்ப முக்கியம், அந்த சுயமரியாதைக்கு ஒரு அவமானம் வந்தால் அவங்க எதிர்த்து போராடுறது நியாயம்தான், அதுக்காக குடும்பத்தையே விட்டுட்டு வெளியே போகிறது நியாயம் கிடையாது, நாங்கள் அவங்க மேலே ஒரு பரிதாபப்பட்டு இங்கே இருக்கோம், நாங்கள் நினச்சா இப்போ கூட வெளியே போயிடுவோம், ஆனால் வேணான்னு சொல்லி நாங்கள் அவங்களுக்கு ஒரு பாவ மன்னிப்பு மாரி கொடுத்து இங்கே இருக்கோம், அதனால் நீ ஒன்றும் கவலைப்படாதன்னு சொல்லி அந்த வீட்டு பெண்கள் 4 பேருமே சொல்கிறது கேட்டு தர்ஷினி பயங்கர காண்டா வராங்க. இங்கே பாருங்க, நீங்கள் நல்லா பிரைன் வாஷ் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு இப்போதைக்கு குடும்பம் தான் முக்கியம் அப்படின்னு இருக்கீங்க, ஏம்மா ஈஸ்வரி அம்மா அவங்களுக்கு தான் குடும்பம் இருக்குது, லாக்காகி கிடக்குறாங்க, உங்களுக்கு தான் யாருமே இல்லையே, நான் மட்டும் தான் உனக்கு குடும்பம், உனக்கு புருஷனும் இல்லை பிள்ளையும் இல்லை, பொண்ணு நான் மட்டும் தானே இருக்கேன், நீ இப்போவே வெளியே வா போலான்னு சொல்லும் பொழுது அந்த இடத்துல ஈஸ்வரியும் அதே பதில சொல்றாங்க. இங்க பாரு தர்ஷினி கண்ணு, சித்தி சொல்றது நியாயம்தான், அதே போல நான் சொல்றதையும் கேட்டுக்கோ, இந்த குடும்பத்துக்காக நான் இருக்கேன்னா அதுக்கு காரணம் என் மாமியார் மருந்து குடிச்சிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக மட்டும் இல்லை, நம்ம குடும்பம் கௌரவம் ஸ்பாயில் ஆகுது, வெளியே 4 பேர் 4 விதமாக பேசுறானுங்க, அதனால நம்ம வெளியே போயிட்டு நம்ம குடும்பத்துக்கு அசிங்க தேடி வைக்காம இப்போதைக்கு இங்கிருந்து நம்ம போராடுறது தான் புத்திசாலித்தனம், உனக்கு இப்போ இது புரியாதுமா, நீ போக போக புரிஞ்சுக்குவேன்னு சொல்லும் பொழுது நம்ம தர்ஷனுக்கு ஒன்றும் விளங்காம போயிட்டாங்க. இருந்தாலும் தர்ஷனுக்கு சில அறிவுரைலாம் சொல்றாங்க ஈஸ்வரி. இங்க பாரா தர்ஷா, நீ வந்து அப்பா பேச்சை கேட்டுக்கிட்டு உன் வாழ்க்கையை அழிக்க பார்த்துக்கிற, ஆனால் அது நல்லது கிடையாது. நீ இப்போ படிக்க வேண்டிய வயசு, இந்த வயசுல காதல் வரதெல்லாம் சகஜம்தான். ஆனால் காதலிக்கிற பெண்ணு மேலே நீ உறுதியாக இருக்கணும். உங்கள் அப்பா பணத்துக்கு ஆசைப்படுறாரு, நீயும் அவரை போல பணத்துக்கு ஆசைப்பட்டு இன்னொரு பெண்ணுக்கு துரோகம் பண்ணாத, பெண் பாவம் பொல்லாததுன்னு சொல்லி ஈஸ்வரியும் தர்ஷனுக்கு அட்வைஸ் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் தர்ஷன் வந்து இந்த இடத்துல அம்மா பேச்சை கேட்குற மாதிரி இருக்காரு. ஆனால் சொல்ல முடியாது, குணசேகரன் புள்ள இல்லையா. திடீர்னு அப்பா நாலு வார்த்தை சென்டிமெண்ட்டாக பேசும்பொழுது, இங்கே பார் தர்ஷா, ஆம்பளைனா கெத்தாக நடக்கணும், ஆம்பளைக்கு கையில் காசு வேணும், உனக்கு அப்பா நல்லது தான் பண்ணுறேன், உன் அம்மா பேச்செல்லாம் கேட்காதுன்னு சொல்லி குணசேகரன் நாலு வார்த்தை பேசினா கூட டக்குன்னு அந்த சைடில் மாறி போயிடுவார் தர்ஷன். அதனால தர்ஷனோட நிலைப்பாடு என்னைக்குமே ஸ்ட்ராங்காக ஒரே நிலைப்பாடாக இருக்காது. இப்போதைக்கு கதிர் பொண்டாட்டி நந்தினியாக இருக்கட்டும், ஞானம் பொண்டாட்டி ரேணுகா இருக்கட்டும், சக்தி மனைவி ஜனனியாக இருக்கட்டும், மூணு பேரும் தன்னுடைய கணவனோட அன்பு மலையில் நினைஞ்சுக்கிட்டு தன் கணவனோட கட்டுப்பாட்டில் இருக்காங்க. இதை பயன்படுத்தி குணசேகரன் தன்னுடைய திட்டத்தை செயல்படுத்த பார்க்குறாரு. அதாவது நேற்று என்ன நடந்துச்சுன்னா, விசாலாட்சி அம்மாவை பார்த்து குணசேகரன் பயங்கரமாக பேச ஆரம்பிக்கிறாரு. இங்கே பாருமா, நீங்கள் வந்து இந்த வீட்டு பொம்பளைங்களுக்கு ரொம்ப சுதந்திரம் கொடுக்குறீங்க. ஆரம்பத்தில் எப்படி இருந்தீங்க, இந்த வீட்டு மருமகளை நீ எப்படி வந்து ஆட்டி வச்ச, இப்போ ஏமா ஃபுல்லாக மாறிட்ட, அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆகிட்டேன்னு சொல்லும் பொழுது, எங்கப்பா நான் ஒன்றும் மாறல, எனக்கு கொஞ்சம் மனசு சரியில்லை, நம்ம ஓவராக போகிறோமோ அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு, அதனால தான் கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறேன்னு சொல்லும் பொழுது, ஆமாம்மா நீ அடக்கி வாசிக்க வாசிக்க தான் இவளுக்கு எல்லாம் மீறி போகிறாளுங்க. இங்கே பாருமா, நீ பழைய போல இரு, ஏன்னா இந்த வீட்டுக்கு நீ தான் மகாராணி, நீ சொல்கிறதான் சட்டம், உன் பேச்சை கேட்டு இந்த வீட்டு மருமகள்லாம் ஆடணும், அதனால தான் உனக்கு மாமியார் இந்த வீட்டுக்கு மகாராணின்னு பட்டம் கொடுத்து வச்சிருக்கோம், புரியுதா? நீ எங்களை போல லூசில் விடாதம்மா. பாரு, இந்த நந்தினி எத்தனை பேருக்கு வந்து சமைச்சு போடுவா, இங்கே துணிலாம் துவைப்பா, பாத்திரம்லாம் கழுவி வைப்பா, இப்போ எல்லாத்துக்கும் மேலே கீழே பார்க்கறா, அதெல்லாம் பண்ண மாட்டேன், இதெல்லாம் பொம்பளைங்க வேலையான்னு சொல்லி சட்டம் பேசிக்கிட்டு இருக்கா. நம்ம ஈஸ்வரி எடுத்துக்கோ, ஊருக்கே சமைச்சு போட்டவோ அவ்வளோ சமையல் பண்ணுவா, இப்போ ஒரு வேளை சமைக்கிறதுக்கு மேலே கீழே பார்க்கறா. ஏமா குடும்பத்துக்கு மருமகளா வந்தா வீட்டில் துணி தைக்க கூடாது, கிச்சனில் வேலை பார்க்கக்கூடாது அப்படின்னு சட்டம் இருக்கா என்ன? இவளுக்கு இதை புரட்சியாக எடுத்து பேசுறாங்களே, இதெல்லாம் நியாயமாமா, இதெல்லாம் நீ தான் தட்டி கேட்கணும்னு சொல்லி குணசேகரன் அவங்க அம்மாவை இந்த இடத்துல வில்லியா மாத்த பாக்குறாரு. எப்பா நீ என்னென்னமோ சொல்ற, நான் போய் அவள்கிட்ட சொன்னா அவளுக்கெல்லாம் கேட்க மாட்டாளுங்கப்பா, சட்டம் பேசாளுங்க, இல்லைன்னா இந்த வீட்டை விட்டு ஓடி போயிடுவாளுங்க, நான் அதுக்கப்புறம் ஓடி போய் பிடிச்சிட்டு வந்து மறுபடியும் சாங்கியம் பண்ண சடங்கு பண்ண சொன்னா கேட்க மாட்டாளுங்கன்னு சொல்லும் பொழுது, இங்க பாருமா நீ ஒன்றும் பண்ண வேணாம், இப்போதைக்கு 4 மருமகளையும் ஒரே இடத்துல கூடி வேலை பார்க்க சொல்லாத. அவளுங்க ஒரே இடத்துல கூடி வேலை பார்த்தாங்கன்னா அவங்க வாய் சும்மா இருக்காம எதுவும் திட்டம் பேசி புரட்சி பண்ற பேர்ல அவங்க நம்ம குடும்பத்துக்கு உல வைக்க பார்க்கறாங்க. அதனால 4 பேத்துக்கும் வேலைகளை சமமா பிரிச்சு கொடுத்து நீ இந்த வேலை பாரு, நீ இந்த வேலை பாருன்னு சொல்லி பழைய மாமியாரை எப்படி இருந்தியோ அதே போல இருமா, அப்ப நம்ம குடும்பம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லும் பொழுது விசாலச்சம்மாவும் யோசனை பண்ணி பார்க்கறாங்க. நீ சொல்றது வாஸ்தவம் தான்ப்பா, ஆரம்பத்துல நம்ம வீட்டுல வந்து எத்தனை பேர் வந்து போனாலும் அத்தனை பேருக்கும் ஈஸ்வரி சமைச்சு போடுவா, இந்த நந்தினி எவ்வளவு பேர் சாப்பிட்டு போட்டாலும் அந்த தட்டை எடுத்து கழுவி வைப்பா, துணியை துவைச்சு போடுவா. இப்போ இந்த ஜனனி வந்த பிறகுதான் எல்லாம் மாறிட்டாளுங்க. இந்த மெட்ராஸ்காரி ஜனனி வந்து எல்லாத்தையும் மாத்திட்டாப்பா, புரட்சி பண்றேன், உங்களை முன்னேற்ற பாதையில கொண்டு போறேன்னு சொல்லி வீட்டு மருமகளை கெடுத்துல வச்சிருக்கா அப்படின்னு சொல்லும் பொழுது, அதுக்கு தாம்மா சொல்றேன், நீங்க முதல்ல 4 மருமகளையும் நீ ஆட்டி வைமா, நான் தம்பிகள்கிட்ட சொல்லியிருக்கேன், அவனுங்களும் அவங்க பொண்டாட்டியை கண்ட்ரோலில் கொண்டு வருவானுங்க, நீ மாமியார் அந்தஸ்துல இருந்து மருமகளை உன்னுடைய கண்ட்ரோலில் கொண்டு வா, அப்பதான் குடும்பம் விளங்குன்னு சொல்லும் பொழுது இந்த இடத்துல விசாலட்சாமி யோசனை பண்றாங்க. உண்மையாலுமே அப்பத்தா சொன்ன மாதிரி குணசேகரன் இப்போ வேற விதமா ரிவோல்ட் ஆயிருக்காரு. அதாவது இவர் இப்போதைக்கு நேரடியாக தாக்காம மறைமுகமா தாக்க ஆரம்பிக்கிறாரு. அந்த வீட்டு பெண்களை சென்டிமெண்டா லாக் பண்ணி அவங்கவுங்க ஹஸ்பண்ட் வந்து கண்ட்ரோல் எடுத்துக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே போல கதிர், ஞானம் எல்லாருமே அவங்கவுங்க மனைவியை அன்பால கட்டி போட்டு அதுக்கப்புறமா அவங்கள வெளியே விட விடாம ஒரு பாச கயிறை போட்டு வச்சிருக்காரு. இன்னொரு பக்கம் விசாலட்சம்மா கிட்ட அதிகாரத்தை கொடுத்து இந்த வீட்டு மருமகளை வேலை வாங்குன்னு சொல்லியிருக்காரு. இதனால அந்த வீட்டுல குணசேகரன் மறைமுகமா அந்த 4 மருமகளையும் அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஆணாதிக்கம் பிடிச்ச குணசேகரன் இன்னும் திருந்தாம தான் இருக்காரு. அவரு ஆரம்பத்தில் எப்படி இருந்தாரோ அதே போலதான் இருக்காரு. பொதுவா ஒரு வீட்டுக்கு ஒரு மருமகள் வந்தாங்கன்னா அவங்க வீட்டு வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்லி, வீட்டு வேலை செஞ்சா அவங்க அடிமைப்படுத்துறதுன்னு சொல்லி யாரும் சொல்ல மாட்டாங்க. ஆனா குணசேகரன் அவங்கள ட்ரீட் பண்ற விதமே வேற. அதாவது குணசேகரன் உட்கார்ந்தா அவங்க முன்னாடி பெண்கள் உட்காரக்கூடாது, அந்த வீட்டில் ஒரு முடிவு எடுத்தா பெண்களை கலந்து ஆலோசிக்காம அவர் பாட்டுக்கும் தன்னிச்சை செயல்படலாம், ஏன்னா நான் ஆம்பளை அப்படிங்கிற அவருடைய ஆணாதிக்க போக்கு தான் அந்த வீட்டு பெண்களை இந்த அளவுக்கு ட்ரிகர் பண்ணியிருக்கு. அதனால குணசேகரனோட கான்செப்ட் இந்த இடத்துல ஜெயிக்காது. ஏன்னா சின்ன வயசுல பணத்துக்காக ஆசைப்பட்டு தன் மகனை இது போல ஒரு துரோகத்தை பண்ண வைக்கிறாரு. அதாவது அவன் ஒரு பொண்ணு லவ் பண்றான், அந்த பொண்ணுக்கு துரோகம் பண்றது ஒரு விஷயம். இன்னொன்று வந்து பணத்துக்காக ஆசைப்பட்டு அவன் கல்யாணம் பண்ண போறான், இந்த வயசுல படிக்கிற வயசுல எதுக்கு கல்யாணங்கிற மாதிரி அந்த வீட்டு பெண்கள் எதிர்த்து நிற்கிறாங்க. இந்த போராட்டத்துல யார் ஜெயிக்க போறான்னு சொல்லி நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. குணசேகரனோட ஆணாதிக்க போக்கு ஜெயிக்குமா இல்ல அந்த வீட்டு பெண்களோட உரிமை குரல் ஜெயிக்குமான்னு சொல்லி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம பதிவிடுங்க. மீண்டும் எதிர்நீச்சல் குடும்பத்துல என்னென்ன சம்பவம் நடக்குன்னு சொல்லி அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.